அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 28/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. சூரிய உதயம் 6:58, சூரிய லக்னம் மேஷம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக 3 months கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவர், பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மேசம் ராசி நண்பர்களே, இன்று வாக்குவாதம் எழ வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் உரையாட தொடங்குவதற்கு முன்பு யோசித்து தொடங்க வேண்டும். வெளிப்படையாக அனுசரணையான அணுகுமுறை தேவை. பணிகளை துல்லியமாக தரத்துடன் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படும். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் காணப்படும். உங்கள் கண்களில் கவனம் செலுத்துங்கள். சளி, முதுகுவலி போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீங்க. உங்கள் முயற்சிகளை வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். உங்களின் சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். பணிகளை விரைந்து ஆற்றுவீங்க. உங்களிடம் இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். உங்கள் துணை இடத்துல நீங்கள் தரமான நேரங்களை செலவினங்களையும் உங்கள் உறவின் நல்லிணக்கத்தையும் புரிந்து கொள்ள இது உதவும். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். பயனுள்ள சேமிப்பு திட்டங்களில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சில பதட்ட நிலை காணப்படும். மூளைக்கு சேர்ந்து ஓய்வு எடுக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் சிறந்த பலன்கள் கிடைக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இது மிகவும் அவசியமான ஒன்று. பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. உங்கள் பொறுப்புகளை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணரலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய நாள். தேவையற்ற கவலைகள் ஏற்படும். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பணியில் செய்யும் தவறுகள் காரணமாக மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். பணியில் கவனம் செலுத்த வேண்டும். உங்க துணையிடத்துல அணுகுமுறை மூலம் உங்களுக்கு நல்லுறவு இருக்காது. பிரச்சனைகளை சமாளிக்க உங்கள் துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். தேவையற்ற குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கும். இதனை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. பதட்டம் காரணமாக இன்று கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். உங்கள் இலக்குகளை எளிதில் நீங்கள் அடைய முடியும். இன்று நீங்கள் சிறந்த திட்டங்களை மூலம் உங்கள் பயன்களை பெறக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கு. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் துணையிடத்துல நண்பர் வீட்டு திருமணத்தில் பங்கு கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வலுவான நிதி ஆதாயத்தை அமைத்து கொண்டு நீங்கள் சேமிப்பதற்கு ஏற்ற நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கு. இன்று உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, ஆன்மீக விழிப்புணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆற்றலும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அனுபவம் நல்ல ஆறுதலை பெற்றுத்தரும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிக பணிகள் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இருங்கள். பணிகள் நல்ல முறையில் நடக்க கை தேர்ந்தவர்களின் ஆலோசனை நீங்கள் பெறுவீங்க. தேவையற்ற வார்த்தைகள் பேச வாய்ப்பு உள்ளது. இதனை தவிர்க்க உங்கள் துணையிடத்தில் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சிறப்பாக திட்டமிடுவதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. பதட்டமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதற்கு இடம் கொடுக்காதீங்க. அமைதியாக இருப்பது நல்லது. இன்று பணிகளை திறன்பட மற்றும் சிறத்தன்மை காணப்படாது. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. பணக்குழப்பம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் அமைதியை நீங்கள் இழப்பீங்க. அவசரம் காரணமாக தேவையற்ற பண செலவுகள் ஏற்படும். அதற்காக பிறகு நீங்கள் வருத்தம் நேரிடலாம். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்படலாம். ஒவ்வாமை காரணமாக தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில சவால்கள் எழ வாய்ப்பு இருக்கு. பாதுகாப்பின்மை காணப்படும். இது உங்கள் மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆன்மீக ஈடுபாடு வெற்றியை பெற்றுத்தரும். பணிகளை குறித்த நேரத்தில் உங்களால் முடிக்க இயலாது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே திட்டமிட்டு பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும்.
உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். சில பிரச்சனைகள் காரணமாக இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த சூழ்நிலைகளை சமாளிக்க நீங்கள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். அதிகரிக்கும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக அதிக செலவினங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்கலாம். முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கால் வலியும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் நிவாரணம் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று ஆக்கப்பூர்வமான நாள். புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீங்க. புதிய முயற்சிகள் லாபகரமானதாக இருக்கு. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். தொழில் சார்ந்த பணிகளை நீங்கள் உற்சாகமாக முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணை உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கு. இன்று பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்கலாம். இன்று உங்களால் அதிகம் சேமிக்க இயலும். உங்களிடம் காணப்படும் கூடுதல் சக்தி காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. சுய முன்னேற்றத்திற்காக முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முயற்சிகள் எளிதாக இருக்கும். நீங்கள் உங்களை மேம்படுத்த கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. தொழிலை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் திருப்தியான நிலை காணப்படும். தரமான பணிகளை வழங்கி மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை பராமரிப்பீங்க. நல்ல முறையில் சூழ்நிலைகள் காணப்படும். உறவின் நல்லிணக்கம் காணப்படும். அதிக பணவரவு காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஆன்மீக செயல்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் நலத்திற்காக இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கு. வருவதை அப்படியே எதிர்கொள்ளுங்கள். பணியிட சூழல் ஆக்கப்பூர்வமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. திருப்தி நிலை குறைந்து காணப்படும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது பொறுமையை நீங்கள் இழப்பீங்க. எதிர்மறை எண்ணத்தை நீங்கள் உருவாக்கி உறவின் மகிழ்ச்சியை அது பாதிக்கும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.